விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் கடைகளிலே இறக்குமதி செய்கின்ற பாமாயிலை கொடுத்து வருகிறார்கள். அதெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு நாங்கள் உற்பத்தி செய்கிற தேங்காய் எண்ணெய் தான் வேணும், அதை தான் கொடுக்கணும்னு சொல்லி முதல் முதலாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் பதினாலாம் தேதி டிசம்பர் மாதம் தென்னை உழவர்கள் மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் தான் முதல் கோரிக்கையாக இதை முன் வச்சு அந்த மாநாட்டை நடத்தினோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஜூன் மாதம் முப்பது நாள் கிட்டத்தட்ட பதினெட்டு மாவட்டங்களில் தொடர் போராட்டம் நடைபெற்றது. அதுக்கப்புறம் சென்னையில் பல்வேறு கட்ட போராட்டம். அதுக்கப்புறம் டெல்லியில் எப்படி வட மாநிலத்தில் வந்து பாரத் ஆனியன், பாரத் ஆட்டா அப்படிங்கிற மாதிரி இந்த கோதுமை மாவெல்லாம் கொடுக்குறாங்களோ, அதே போல பாரத் கோகனட் ஆயில் திட்டத்தை வந்து நேரடியாக மக்களுக்கு விநியோகம் செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து பத்து நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தோம். இந்த வகையில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் முதல் முதலாக அறிவித்த இந்த போராட்டமானது அனைத்து கட்சிகளையும் பேச வைத்து எல்லாரும் தேங்காய் எடுத்துட்டு உடைக்க ஆரம்பிச்சாங்க. எங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடையில் கொடுக்கணும்னு சொல்லி அந்த வேகம் முழுவெடுத்து இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அரசாங்கம் இன்னைக்கு அந்த தேங்காய் எண்ணெயை வந்து ட்ரையல் முறையில் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் வரல. உடனடியாக அந்த வேலையை அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயில் தெரிவித்துக் கொண்டு ரேஷன் கடைகளில் இறக்குமதி பாமாயிலை விநியோகத்தை தடை செய்து அதற்கு பதிலாக நிலக்கடலை, தேங்காய் எண்ணெய் மற்றும் எள் எண்ணெயை மானிய விலை வழங்க வேண்டும் என்ற தீர்மானத்தை முன்மொழிந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தீர்மானம் பதினேழு முதல் இருபத்தி நாலு நிறைவேற்ற வருகிறார் சட்ட விழிப்புணர்வு அணி செயலாளர் இரா சதீஷ்குமார்.
அனைவருக்கும் வணக்கம். எழுச்சி மிகு உழவர் மாநாட்டிற்காக இத்தனை ஆண்டு காலம் காத்திருந்து இத்தனை உழவர்களையும் ஒருங்கிணைத்து அனைத்து அரசியல் கட்சிகளும் அதிரும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விவசாயிகளின் கோரிக்கைகளும் குறைகளும் கொள்கை அறிக்கைகளாக வெளிவருவதற்காக தீர்மானம் வாசிக்க தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் சட்ட விழிப்புணர்வு அணியின் ஒரு அணியின் மூலியமாக சில அடிப்படையான விஷயங்களை கோரிக்கைகளாக தீர்மானங்களாக வைக்கிறோம். விவசாயிகளுடைய பிரச்சனையை விவசாயிகளுடைய குறைதீர்ப்பு கூட்டத்தில் வைக்கும் பொழுது குறை தீர்க்காமல் குறை கேட்கும் மட்டுமே நடந்து கொண்டிருப்பதை உடனடியாக தமிழக அரசு எதிர்வரும் அரசு குறை தீர்ப்பாக மாற்ற வேண்டும். ஒரு ஒரு குறை தீர்ப்பும் ஒரு ஒரு குறை தீர்ப்பு கூட்டமும் விவசாயிகள் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய கூட்டமாக எதிர்கொள்ள வேண்டும். வெட்டு கூட்டத்தை நடத்துவதை விட்டுவிட்டு விவசாயிகள் பிரச்சனையை தீர்க்க கூட்டமாக நடைபெற வேண்டும். அது மட்டுமில்லாமல் அரசு அலுவலகங்கள் நடைபெறும் இடம்தான், அரசு அலுவலகங்களில் தான் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் உட்பட பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் அங்கு வீடியோ எடுக்க முடியாது, புகைப்படம் எடுக்க முடியாது, பதிவு செய்ய முடியாது. இது போன்ற சூழ்நிலையை வன்மையாக கண்டிப்பது மட்டுமில்லாமல் இந்த சூழ்நிலையை மாற்றி நாடாளுமன்றம், பாராளுமன்றம், அது மட்டுமில்லாமல் உயர்நீதிமன்றங்களில் காணொலி பதிவுகளை செய்யப்படும் பொழுது, பரப்பப்படும் பொழுது விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் மட்டுமல்ல, அரசு அலுவலகங்களில், காவல்துறை அலு அலுவலகங்களில் நாம் கொடுக்கும் புகார் மனு எதுவாக இருந்தாலும் பொது இடமாக இருப்பதால் பதிவு செய்வதை தீர்மானமாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தில் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு முழுக்க தொடர்ந்து விவசாயிகள் கூட்டங்கள் பேரளவில் நடக்கக்கூடாது என்பதை இந்த கூட்டத்தில் உறுதியேற்போம். அடுத்ததாக தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அமைப்புகள் போராட்ட அனுமதி கேட்டால், ஆர்ப்பாட்ட அனுமதி கேட்டால் காவல்துறை மறுத்து கடுமையான ஒருதலை பட்சமான வேலையை செய்து கொண்டிருப்பதை இந்த கூட்டம் வன்மையாக கண்டிக்கிறது. விவசாயிகளுக்கான பொது இயக்கங்களுக்கான கூட்டம் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் பொழுது கடைசி நேரத்தில் கலவரம் செய்து குழப்பம் செய்யும் வேலையை விடுத்து விவசாயிகளுக்கு ஆர்ப்பாட்ட உரிமை அரசியலமைப்பு சட்டத்தில் இருப்பதை எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி அந்த உரிமையை முழுமையாக பின்பற்ற ஒரு தனி அமைப்பை நிறுவி கூட்டம் செய்ய வேண்டும். அதற்கு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தீர்மானமாக நிறைவேற்றோம். இமெயில், வாட்ஸ்அப் போன்ற எண்களில், பிரத்யேக எண்களில் நாம் கொடுக்கப்படும் புகார்களை பதிவு செய்ய வேண்டும், மறுக்கக்கூடாது என்பதையும் இந்த இடத்தில் தீர்மானமாக நிறைவேற்ற கேட்டுக்கொள்கிறோம். கனிம கொள்ளை தொடர்பாக, பல்வேறு புகார் தொடர்பாக, தகவல் அறியும் உரிமை சட்டம் தொடர்பாக கேள்வி எழுப்பும் பொழுது கொலை மிரட்டல் விடுவது, உயிர் அச்சுறுத்தல் ஏற்படுத்துவது தமிழகம் முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. விசில் ப்ளோயர்ஸ் ஆக்ட் அந்த சட்டத்தின் அடிப்படையிலும் தனி சட்டம் இயற்றியும் புகார் கொடுப்பவர்களுக்கு, சமூக ஆர்வலர்களுக்கு, அமைப்பு சார்ந்தவர்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.